ஆமா,
பாப்பா.
எல்லாமே நம்மளுதான். கேட்டுச்சு கேட்டுச்சு.
கண்டென்ட் ரெடி பண்றாங்க.
ஃபங்க்ஷனுக்கு வராதவங்க உங்களுக்கு தான் கொடுக்கலான்னு பார்த்தேன். உங்களுக்கு தான் கொடுக்கலான்னு பார்த்தேன்.
வாமா. பாப்பா வாப்பா.
இந்தா அப்படியே பிடி.
நில்லு, கையை
கிறிஸ்டியன்ன்ற
நில்லு கீழே.
இந்த தயவுக்காக கிருபைக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நேரத்திலும் ஒரு அன்பு மாமா மாமிக்கு ஆண்டவரே அன்பு மகன் பிரசாத்துக்கு ஏற்ற காலத்திலே ஆண்டவரே நீர் பாராட்டின திருமணத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். சிறப்பாக உறவின் அடிப்படையிலே திலகாக்காவும் அவருடைய கணவர் அன்பும் மற்றும் வினோத் அவர்களும் அவருக்கு கொடுத்த இணையாலும் ஆண்டவரை குடும்பமாக இணைந்து உறவின் அடிப்படையிலே தன் மகனுக்கு செய்கிற கடமைகளை கர்த்தாவே சித்தியின் வழியாக செய்கிற உறவுக்காக அன்பின் ஆண்டவர் உச்சிதமான இந்த பொருட்களுக்காக மலர் மாலைகளுக்காக இந்த தங்க ஆபரணங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தரை ஆசீர்வதிப்பீராக. சிறப்பாக இந்த நேரத்திலும் உறவுகளாக இணைந்து வரவேற்று இந்த அன்பு குடும்பத்தார் வரும்பொழுது ஆண்டவரை இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டு இந்த நாளிலே ஆண்டவரை மகிமையாய் கொடுக்கிற பரிசு பொருட்களால் மாத்திரமல்ல, இந்த வெகுமதிகளால் மாத்திரமல்ல, மாறாக உறவு என்பது நீர் எங்களுக்கு வைத்த கிருபை ஆண்டவரே. நீ ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறீர். தலைமுறை தலைமுறை எங்களை ஆசீர்வதிக்கிற கடவுளாய் இருக்கிறீர். ஒருவேளை நாளை மறுதினம் நடக்கிற திருமணத்திலே ஆன உறவுகள் அடிப்படையில தன் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் செய்ய வேண்டிய இந்த ஆசீர்வாதமான காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். இதை கொடுப்பவர்களும் பெற்றோர்களும் ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யுங்க. தொடர்ந்து இந்த உற உறவுகள் இன்னும் ஆண்டவரே கர்த்தாவே தலைமுறை தலைமுறையாய் உறவுகளிலே உடன் பிறந்த இரத்த கலப்பான உறவுகள் இன்னும் ஆசீர்வாதமாய் வாழ்வதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. இப்பொழுதும் இந்த நலங்கு காரியத்துக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் அன்பு உறவு பிள்ளைகள் சித்திகள் என்று உறவின் அடிப்படையில் வைக்கும் பொழுது மகன் தலைமுறையாய் ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்களை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. தரை மட்டும் தாழ்த்துகிறோம். இந்த நேரத்தில் பிரயாசப்பட்டு ஆண்டவரே படிப்பாக்கம் பகுதியிலிருந்து அன்பு அக்கா வந்து ஆண்டவர் தன் உறவுகளை வெளிப்பட செய்கிற இந்த காரியத்தில் அதற்கான ஆசீர்வாதத்தை வினோத் குடும்பம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. இயேசுவழியாய் ஜெபிக்கிறோம். எல்லோரும் இரு வீட்டு குடும்பத்தாரையும் ஆசீர்வதிக்கிறோம். அன்பு இயேசுவழியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் முழுமை நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல ஆமென்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள்.
ஃபர்ஸ்ட் மாலை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஜுவல் போடு.
மாலை ஒரு ஆள் போடு, செயின் ஒரு ஆள் போடுவாங்க.
மாலை
நாய் தும்ம இது மட்டும் தொத்திருப்பா, யாருன்னா கச்சிர போகுது சாமே.
மாலை போட்டு
மாலை போடுவேன், செயின் ஒரு ஆள் போடுங்க. ஆ ரைட்.
அங்க பாரு, அங்க பாரு.
Clap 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 clap.
clap. கையை தட்டலாம். ஐயா அப்பா சொல்லலாம்.
வாமா, இதா இவாமா, நில்லு வா.
போமா, அங்க போய் நில்லு.
அப்படி
போமா, அப்படி போ.
பாப்பாவோட தான் போ. சும்மா நில்லு, கூட நில்லுமா. இப்போ குரூப்பாக எடுப்பாங்க. வை வை விடுமா.
Family.
ஆ காட்டுவார் காட்டுவார்.
டான்ஸ் ஆடுவாரு.
நாராயண தான் ஆடுவான்.
கோச்சுக்கின்னு போயிட்டாரு கீரை பக்கம் இருக்கும்.
நேரம் உட்கார், நேரம் உட்கார்.
நாராயணன் தான் ஆடுவார்.
அம்மா உங்க வீட்டுக்காரர் இல்லை, இங்க வரும்போது கோச்சுன்னு போயிட்டாரு கீரை பக்கம் இருக்கும்.
நாராயணன் தான் ஆடுவான்.
சர்ச்சுக்கெல்லாம் கூப்பிடுறாங்க, விபிஎஸ்லாம் வர சொல்றாங்க, நான் வரமா.
நாராயணன் நாராயண சின்ன ஆளு வினோத் அவன் தான் அவன் தான் டான்ஸ் ஆடணும்.
இவரு
வைமா திலகா.
நீ வைங்க ஃபஸ்ட் அடுத்து அப்படியே போனோன்னே. ஆமாம், செருப்பு விட்டாங்க, காது வர அடிக்குது பசி. ம்
பாப்பு.
என்னங்க கொடுங்க, நீங்க தான் கொடுக்கணும்.
Family.
அங்கே தானே உட்காந்துக்கிறீங்க.
என்ன கொடுக்கணும்?
டப்பா
நீ தான் கொடு.
ஒன்று ஒன்று கொடுங்க, வச்சிருங்க எல்லாருக்கும்.
நீ மூணு பேர் வச்சிருமா, அதுக்கப்புறம் வைப்பாங்க.
தலை மேலே பூ வச்சுட்டு. அழக்கூடாது அழக்கூடாது அழக்கூடாது.
வையடு. ஏப்பா
செல்லமே
எவ்வளோ செல்லம்?
சரிதா?
வைங்கம்மா. போடுங்க.
மயக்கம் வந்துடுமா? பாக்கு சாப்பிட்டா
மா சாப்பிடு, சாப்பிட்டு போங்க. சலமி சாப்பிட்டு போங்க.
சுண்ணாம்பு கடிச்சுதா சித்தி?
சித்திக்கு இல்லை இல்லை, கேசரி போடு.
சரி சரி.
சூப்பர் கேசரி போடு, சின்ன போடு. எங்க காண கணக்கு ரூத்தா தெரியுமா?
பெருமாண்டை கூத்துட்டு போனேன்.
வாமா, என்ன வா சர வா வை.
ரிச்சி, இது மாதிரி ரிச்சி சாப்பாடு சாப்பிடு சாப்பிடு.
எத்தனை வைக்கூடாது பெஞ்சில்?
சலமி ரீட்டா சாப்பாடு அப்படியே உட்காரு.
ஆமாம் ஆமாம்.
ஆமா
பிரவீன் அப்படியே இலை போடு. பிரவீனே இலை எடுத்து கொடுமா, இலை எடுத்து கொடு, இலை எடுத்து கொடு.
போடு இலை.
எங்க இருக்கு?
இலை தோக்குது பாரு படிக்கட்டு மேலே
ரவினே சாப்பாடு பக்கெட்ல போட்டு மாமா
லட்சுமி எங்க
குடு, அவங்களுக்கு கொடுத்துரு. ரோல் இருக்குது பாரு, எடுத்துக்கோ. சித்தி குடுமா.
தோக்குது பாரு ரோல். ஆ
ஏன் இது எடுத்து வச்சிரு.
சாப்பிட்டேன் நாங்கள். ஆ இதோ வைக்கிறேன் வைக்கிறேன். வினோ வா, வினோ சந்தையெல்லாம் வைங்க.
பக்கெட்ல அப்படியே ஊத்து.
கிளாஸா? பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே உன் நெற்றியில் சிறுவ சிலுவையின் அடையாளத்தை வைக்கிறேன்.
தலைமை உட்கார், ரீட்டா உட்கார்.
சித்தப்பா வா, சாமி சித்தப்பா வா.
சித்தி உட்கார், சாப்பிடு.
இங்க வாமா மாமி.
இருக்கணும் கொஞ்சம்
மாமி
அதான் சொல்றேன், இது இல்லாத ஒரு நாள் ஒயிட்.
சந்தியா வந்துச்சா?
அந்த இதை ஊற்றி இதே போதும். உருளைக்கிழங்கு ரோல் போட்டியா?
சரி விடு, அது நானும் அஞ்சு மறுமணம் இதாவது சாமாப்பா. ஆ, சாப்பிடு.
கடவுளே.
என் தம்பி வைக்கிறியா சாப்பாடு?
சாப்பாடு வைக்கிறியான்னு கேக்குறாங்க.
சாப்பாடு இல்லை, கிளம்பி வைக்கிறியாண்ணா? ஆ வச்சுட்டு கொடுத்தா அள்ளி வைக்கிறியா?
வை வை வா.
சரி, நீங்களாம் வச்சு பொறுத்த லேடிஸ் வைக்க முடியும். வைங்க.
பெருப்பா பெருமா எல்லாம்
டக்கு டக்குன்னு
இரு, ஆம்பளைங்களாம் வச்சுட்டோம்.
எத்தியா?
வாத்தியார் வா.
வச்சிட்டாரு என்ன?
சொம்பு எங்க இருக்கு?
வைப்ப வை.
சொம்ப தெரியலம்மா.
செல்ல உட்காந்தானே சில்லறை கொடுப்பாங்க.
ஏன்னா அங்க போட்ட வேற தோத்திரம் வேற.
ஆமா,
ஆ.
ஏமா பூ.
இரு, ஆளை கட்டு. அவர் நல்ல கூப்பிடாரு.
செய்வார் தாத்தா. டெல்லி வைக்கிறியா?
ஜபாதான்
பூ மட்டும் அள்ளி போடா,
வெப்பாரு வெப்பாரு வா.
ஆமா, அது பெரிய சொம்பு இருக்குது.
பூ மட்டும் அள்ளி போடு வா.
அது இங்க இல்ல, வெளியே தான்.
ஏய், இரு, டெல்லி வரட்டும்.
லட்சுமி தண்ணி பிடிக்கிறியா?
அவ எப்படி பிடிப்பா பாரு. டெல்லி பூ மட்டும் அள்ளி போடு,
தள்ளாத பூ தள்ள.
பூ அள்ளி போடு, அள்ளி போட.
சித்தி உக்காருங்க, சாப்பிடவே இல்லை. எப்பா
அவரும் வந்துருங்க.
ஆ கூப்பிட்டு பிரவீன் அவங்கள.
தலையில போடு பூவை.
ஏய்
அப்ப பாக்கி ஐயா எங்க நலங்கு வச்சாங்க தெரியலையே அவருக்கு.
உள்ள மாமா எத்தனை சொம்பு வேடா.
வாயில கொஞ்சமா
சாமி வச்சுக்க வைக்கிறது தானே நீ.
வாய்க்கல்ல நீரும்.
சாப்பாடு வச்சேன்.
பழ கல்யாணமா?
லட்சுமா சொம்பு எத்தனைமா?
பூ அள்ளி இங்க வைக்கிறது யாருக்கும் வைக்க மாட்டாரு. பூ மட்டும் அள்ளி போடு.
பதட்டமாயிட்டாரு.
பூ தள்ளாத.
வேலூர் ஞாபகம் வந்துச்சு போகுது.
கீழே இறங்கினாதான் கொட்டி போடும்.
நீ வைக்க வேணாம், சாப்பிடு.
அம்மா, ஒரு சொம்பம்மா இவ்வளோ நேரத்துல உள்ள
பெரிய
அண்ணே வரலையா?
விடுமா உள்ள வழியிலேயே குறுக்க நிக்கிற இங்கே
இரு வைக்கலையா?
அது வரல. இந்த
தாமா அம்மா, அதோ தண்ணி ஊத்துமா.
உட்காரு.
ஆ, நீ தண்ணி ஊத்து. தண்ணி தரேன். மிஸ்மா தண்ணி ஊத்து. ஊத்து, கரண்ட் ஊத்து.
நேரம் அப்படி பாரு.
ஆமா.
வீடு எங்க எடுக்கிறேன்?
ஒரு ஆறு நாள் வச்சு
போதும் பாப்பே, அதெல்லாம் எடுத்து மாதிரி உள்ள வை பாப்பே.
ஆ உள்ள வைக்கவா? சரி சரி,
ம்.
சாப்பிடு போ. இங்க பாரு பாப்பா, இந்த கேமரா ஆஃப் பண்ணிட்டு எடுத்துட்டா.
ஏய், இங்க பாரு பாப்பா.
நான் நலங்கு வச்சதுலாம் இல்லவே இல்லை.
ஐயோ,
அதனால இப்போ பதிவு பண்றேன் என்னுடைய முகத்தை. இந்த லைட்டு வேற. இங்க பாரு பாப்பா, பாப்பா அழக்கூடாது.
இங்க பாரு.
பாய் சொல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்ல.
பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தம்பி வேற இருக்கான்.
இதோ பங்களாக்காரர் போறாரு. ஒரு பிறந்த நாளுக்கு ஒரு சாக்லேட் கூட கொடுக்கலாமா?
பங்களாக்காரே பர்த்டே பேபி வேற.
ஃப்ரிட்ஜில் வச்சு மூடு.
ஐயோ.
ஐயோ நல்லா தக்காளி மாரி இருக்குது.
அடி பண்ணல.